உங்களுக்கு தெரிஞ்ச பெண்கள் யாராவது கரியர் கேப் எடுத்திருக்காங்க, அதாவது 2-3 வருஷமாக வேலைக்கு போகல, இல்லை அப்படின்னா கல்யாணத்துக்கு அப்புறமா ஒரு 2-3 வருஷம் கழிச்சு வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா இந்த வீடியோ மறக்காமல் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மேற்கொண்டு பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலான All in One Box subscribe பண்ணிக்கோங்க. ஜோஹோ பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு இனிஷியேட்டிவ் கொண்டு வந்திருக்காங்க, மறுபடியும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். ஸோ இந்த கான்செப்ட் மூலியமா என்ன பண்ண போறாங்க அப்படின்னா இந்த கரியர் கேப் விழுந்த பெண்களுக்கு வந்து திரும்பவும் வேலைவாய்ப்பை உருவாக்கி தர போறாங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஜோஹோ ஸ்கூல் அப்படிங்கிற வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. அதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் போகிறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அந்த ஃபார்ம் நீங்கள் ஃபில் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு எக்ஸாம் எழுதுற மாதிரி இருக்கும். அந்த எக்ஸாம் வச்சு உங்களுக்கு சில இன்டர்வியூஸ்லாம் நடக்கும். அதை நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஜோஹோ ஸ்கூலில் வந்து ஒரு கோர்ஸ் மாதிரி நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ ஃப்ரீ கோர்ஸ் தான், அவங்களே பார்த்தீங்கன்னா எல்லா சப்போர்ட்டும் பண்ணுவாங்க. ஒன்ஸ் நீங்கள் அதை முடிச்ச பிறகு உங்களுக்கு வந்து ஜோஹோலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்புமே அவங்க ஏற்பாடு பண்ணி தருவாங்க. ஸோ இந்த கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயனுள்ள கான்செப்ட். ஒருவேளை நீங்கள் திரும்பியும் கரியரை ரீஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதோடைய கடைசி அப்ளிகேஷன் ஃபார்ம் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 22 ஆகஸ்ட் 2025, இன்னும் 2 நாள் தான் இருக்குது. ஸோ மறக்காமல் இதை பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது பெண்கள் வந்து திரும்பியும் உங்களுடைய கரியரை ரீஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சாங்க அப்படின்னா இந்த வீடியோ அவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. And thanks for வாட்சிங் this video once again.